உங்களுடைய ராசிக்குள்ள சனி வந்து ஜென்ம சனி தலையில உக்காந்துட்டு ஆடுறாரு பாருங்க. எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் சார். யாருக்கிட்ட பேசினாலும் தைரியத்துக்கு குறைச்சல் இல்லை. மீனராசிக்காரன் ஏற்கனவே தைரியசாலி. அவன் மீன் மாதிரி நெளிவு சுழி தெரிஞ்சவன். இப்போ பத்தாவதுக்கு சனி வேற மேலே ஏறி உக்காந்துட்டு இருக்கான். அதாவது தைரியத்துக்கு தைரியம் தாண்டவமாடுது. தைரிய லட்சுமி மட்டும்தான் உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயத்தை ஏற்படுத்துவார். வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயத்தை ஏற்படுத்துவார். உங்கள் பார்ட்னர்ஸ் மூலமாக ஆதாயத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு இந்த மாசத்துல சந்திராஷ்டம நாட்கள் எந்த நாட்கள்ல கவனமா இருக்கணும்?
உங்களுக்கு
அதிகமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விரையாதிபதியான சனி குரு பார்வையில சுப விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. உங்களை அசோசியேஷன் இருக்குன்னா உங்களை கூப்பிட்டு வச்சு, சார் நீங்கள் தான் கொடியேற்றணும், நீங்கள் தான் சார் எங்களுக்கு அட்வைசராக இருக்கணும். இந்த அசோசியேஷனுக்கெல்லாம் அட்வைஸ் கொடுக்கறது நம்ம வேலை இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனால் வேறு வழி இல்லை, வாலண்டியராக வருவாங்க. உங்களுக்கு உறவுகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி மீண்டும் உறவுகள் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டான பரிகாரம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாசத்துல முக்கியமான கிரக நிலவரத்தை மட்டும் பார்த்துக்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான கிரக நிலவரம், அப்போ நார்மல் கிரக நிலவரம் தேவையில்லை அப்படின்னா, placement of position, planetary position is same, almost எல்லாமே அதே தான். ஆனால் முக்கியமான இரண்டு கிரக நிலவரங்கள் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு அதிசார பெயர்ச்சி இந்த மாதம் ஏற்படுறது. இந்த குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு ஏற்படுறதுனால ஆல்மோஸ்ட் 12 ராசிக்கும் ஒரு பெரிய அப்படியே ஷிஃப்ட், மேஜர் ஷிஃப்ட் நடக்க போகிறது. இந்த மேஜர் ஷிஃப்ட் எதனால் நடக்க போகிறதுனா இந்த குரு அதிசார பெயர்ச்சி. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்கிறது திண்ணமான விஷயம். ஆனால் அதே சமயம் சில கிரக நிலவரங்கள், செவ்வாய் வந்து துலாமில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் சனி மீனத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லதை கொடுத்தாலும் சில படிப்பினைகளையும் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட். வாருங்கள் ஆராய்வோம். மீன ராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் 5ஆம் இடத்துக்கு போகிறார். 4ஆம் இடத்துல இருந்தார், 5ஆம் இடத்துக்கு போகிறார். உங்களுடைய ராசிக்குள்ள சனி வந்து ஜென்ம சனி தலையில உக்காந்துட்டு ஆடுறாரு பாருங்க.
எல்லார்கிட்டையும் கெட்ட பேர் சார். யார்கிட்ட பேசினாலும் தைரியத்துக்கு குறைச்சல் இல்லை. மீனராசிக்காரன் ஏற்கனவே தைரியசாலி. அவன் மீன் மாதிரி நெளிவு சுழி தெரிஞ்சவன். இப்போ பத்தாவதுக்கு சனி வேற மேலே ஏறி உக்காந்துட்டு இருக்கான். அதாவது தைரியத்துக்கு தைரியம் தாண்டவமாடுது. தைரிய லக்ஷ்மி மட்டும்தான் இவங்ககிட்ட இருக்குது. மற்ற லக்ஷ்மிலாம் இருக்குமாங்கிறது தெரியாது. தானிய லக்ஷ்மி இருக்கா, பணவர் லக்ஷ்மி இருக்கா, இதெல்லாம் இருக்கான்னு தெரியாது. ஆனால் தைரிய லக்ஷ்மிக்கு குறைச்சலே கிடையாது. அஷ்டலக்ஷ்மியில் இவங்ககிட்ட இருக்கிறது, மீனராசிகிட்ட இருக்கிறது தைரிய லக்ஷ்மி மட்டும்தான். அதை வச்சு தான் மற்றவங்க எல்லாம் கண்ட்ரோல். அதாவது ஒரு சின்ன கதை, டைம் எடுத்துப்பேன் இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாட்ட அஷ்டலக்ஷ்மி வாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்து வரும்போது ஒவ்வொரு லக்ஷ்மியாக வெளியில் போக ஆரம்பிச்சாராம். அந்த ஒவ்வொரு தானிய லக்ஷ்மி, சந்தான லக்ஷ்மின்னு ஒவ்வொரு லக்ஷ்மியாக போக ஆரம்பித்தா. லக்ஷ்மிங்கிறது வந்து ஐஸ்வர்யத்தை குறிக்கும். உடனே லக்ஷ்மின்னா ஒரு பொண்ணுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஐஸ்வர்யத்தை குறிக்கும். ஒவ்வொரு ஐஸ்வர்யமாக சந்தானம்னா குழந்தை பாக்கியம், குழந்தைகள் விட்டு போவார்கள், குடும்பம் விட்டு போகும், தைரியம் ஒவ்வொன்றா போனவொடனே இவனுக்கு அதெல்லாம் போன கடைசியாக தைரிய லக்ஷ்மி கிளம்புவாளா. அப்பா நான் கிளம்புறேன்பா, இனிமேல் உனக்கு நான் இருக்க மாட்டேன்னு. அது அப்போ தான் சொல்லுவாராம் அந்த ராஜா சொல்லுவாரான், மற்றவங்க போனால் நான் கவலைப்படல, நீ போகக்கூடாது, நீ போகாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்பாராம். அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு மனிதனிடம் தைரியம் இருந்தால் மற்ற லக்ஷ்மிகள், சப்த லக்ஷ்மிகளும் உங்களை தேடி வந்து சரணடைவார்கள். அதனால் இந்த மீனராசிக்காரங்களுக்கு இப்பொழுது தைரிய லக்ஷ்மி குறைவு இருக்காது. அதனால் உங்களுக்கு மற்ற தானிய லக்ஷ்மி, தனலக்ஷ்மி, எல்லா லக்ஷ்மிகளும் உங்களிடம் வாசம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாசம் செய்வதற்கு உண்டான தைரியத்தை சனி தவறான வழியில் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ குரு அதிசார பயிற்சி அந்த சனியை பார்க்கறதுனால தெளிவாக கொடுப்பார். நான் இப்படி தான் பண்ணுவேன், இதுதான் ரைட்டு, நேர் வழியில் போக வைப்பார். நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்துவார். குரு உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயத்தை ஏற்படுத்துவார். வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயத்தை ஏற்படுத்துவார். உங்கள் பார்ட்னர்ஸ் மூலமாக ஆதாயத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு இந்த மாசத்துல சந்திராஷ்டம நாட்கள் எந்த நாட்களில் கவனமாக இருக்கணும்னா, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயோடு இணைகின்ற சந்திரன் அக்டோபர் 21 காலை 9:36 முதல் அக்டோபர் 23 இரவு 11:06 வரை, 10 மணி 11 மணி 6 நிமிடம் வரை, 10.06, 23 October 10.06 PM வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. அடுத்தவங்களை இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசிட்டு அப்புறம் அவன் என்னை கோவப்படுறான், என்கிட்ட சண்டைக்கு வரான், இப்படியெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய ப்ரொஃபஷ்னல் எனிமிட்டி ஜாஸ்தி ஆகும். வீட்டில் விட்டுருங்க. வீட்டில் உங்கள் தெரியும் உங்களை பற்றி, நீ எப்போ பாரு கத்தின்னு தான் இருப்ப அப்படின்ட்டு. ஆனால் வேலை செய்கிற இடத்துல உங்கள் மேலதிகாரிகள்கிட்ட சண்டை மேலதிகாரிகள்கிட்ட சார் உங்களுக்கு என்ன சார் அறிவு இருக்குது, இது சொல்லலாமா? சொல்லக்கூடாது. நீங்கள் சொல்லிடுவீங்க. வார்த்தை அப்படியே லூஸ்டாக கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு தெரியாதா, நான் தப்பு பேசிட்டேன்னு புலம்பி பிரயோஜனம் இல்லை. பேசுகிறத கண்ட்ரோல் பண்ண தெரியணும். எந்த இடத்துல எது பேசணும்னு தெரியணும். இடம் பொருள் ஏவல் சமயம் பார்த்து பேசுவது நல்லது. உங்கள் கூட சுற்றி இருக்கிறவன் எவன் நல்லவன் கெட்டவன் தெரியாது, அவனை நம்பி பேசக்கூடாது. உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தவறுகள் திருத்தப்படும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய தவறுகள் திருத்தப்படும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய வன்மம் திருத்தப்படும். உங்கள் பேரில் இருக்கக்கூடிய வன்மம் திருத்தப்படும். உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க, உங்களை வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து சண்டை போடுறேன், உங்கள் குடும்பத்தில் பணப்புழக்கத்தினால் ஏற்பட்ட குழப்பத்தை நான் ஏற்பட்ட நல்ல விஷயத்தை நான் கெடுக்கிறேன், உங்களை வந்து உங்கள் குடும்பத்தையே நிம்மதி இல்லாமல் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய நபர்களையே மாற்றக்கூடிய ஆற்றல் இப்பொழுது ஏற்படுகின்றது. வருமான அதிகரிப்பு ஏற்படும். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். உடன்பிறப்புகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். அப்புறம் என்ன சார் வேணும் உங்களுக்கு? எல்லாமே நல்லதாக இருக்குது. ஆனால் நீங்கள் வாயை வச்சு சும்மா இருக்கணும். குதர்க்க பேச்சு, நக்கல் பேச்சு, திமிர் பேச்சு இதெல்லாம் பேசக்கூடாது. அடுத்தவங்களுடைய வருமானத்தை பற்றியோ அடுத்தவங்களுடைய பலகீனத்தை பற்றியோ பேசக்கூடாது. அப்படி பேசினீங்கன்னா உங்களுக்கு அடி விழுன்னு அர்த்தம். உங்களுக்கு அதிகமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விரையாதிபதியான சனி குரு பார்வையில் சுப விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. உங்களை அசோசியேஷன் இருக்குன்னா உங்களை கூப்பிட்டு வச்சு, சார் நீங்கள் தான் கொடியேற்றணும், நீங்கள் தான் சார் எங்களுக்கு அட்வைசராக இருக்கணும். இந்த அசோசியேஷனுக்கெல்லாம் அட்வைஸ் கொடுக்கறது நம்ம வேலை இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனால் வேறு வழி இல்லை, வாலண்டியராக வருவாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகள், குடும்பத் தலைவர்கள் உங்களுடைய குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. நான்காம் வீட்டு அதிபதி, நான்காம் இடத்துல குரு இருந்தார். அவர் நான்காம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். நான்காம் வீட்டு அதிபதி இந்த மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு உச்சஸ்தானத்தை விட்டு அஷ்டமஸ்தானத்துக்கு போயிட்டு 9ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் புதன் பரிவர்த்தனையின் காரணமாக உங்கள் வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய வகையில் இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் வந்து புதனோட பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக அஷ்டமாதிபதி பரிவர்த்தனை பெற்றால் எனக்கு கெடுதல் இல்லையா சார்? கெடுதலே கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு குரு ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். அதாவது ரெண்டு கெட்டவன் கெடுதல் பண்ணாலும் உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கார். இதில் குரு அந்த சுக்கிரன் புதன் வந்து ரெண்டு பேரும் கெட்டவன், ஆனால் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை செய்கின்ற காரணத்தினால நல்லது பண்ணுவாங்க. நட்பு வட்டத்தில் இருந்த அவச்சொல் விலகும். நண்பர்கள் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. டேய் இது பண்ணாத, இது பண்ணு, அம்மா இது பண்ணாதம்மா, இது உனக்கு கெடுதல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்கள நீங்கள் சண்டை போட்டு பகைச்சிக்கிட்டு அவங்கள யாராவது விட்டு மிரட்டியிருப்பாங்க, யாராவது விட்டு திட்டியிருப்பாங்க.
அவங்கெல்லாம் உங்களுக்கு இப்போ திரும்பி நட்பு வட்டத்தில் வருவார்கள். உங்களுக்கு உறவுகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி மீண்டும் உறவுகள் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டான பரிகாரம் துர்கா சப்தஸ்லோகி. இந்த துர்கா சப்தஸ்லோகி அடுத்த 2 வருஷத்துக்கு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி சனி அடுத்த பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசியை விட்டு 2ஆம் இடத்துக்கு போகிறார். அது வரைக்கும் துர்கா சப்தஸ்லோகி சொல்லணும். அதுக்கப்புறம் சப்த கன்னியர், சப்த கன்னிகைன்னு பேர், பிராமி, வைஷ்ணவி, அந்த மாதிரி ஒரு 7 பேர் இருக்காங்க. 7 பேர் உள்ள அந்த சப்த கன்னிகைகள் இருக்கக்கூடிய நிறையா கோயிலில், துர்கை கோயில், அம்மன் கோயிலில் இருக்கும். அது வந்து கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக மரத்துக்கு கீழே வச்சுருப்பாங்க. அந்த சப்த கன்னிகைகளுக்கு அந்த சப்த 7 பேரும் பவர்ஃபுல். அந்த 7 பேரும் வந்து காளிக்கு, அம்பிகைக்கு, அம்பாளுக்கு, ராஜராஜேஸ்வரிக்கு துணையாக இருந்தவர்கள், படை தளபதிகளாக இருந்தவர்கள், அவர்களுக்கு உதவி செய்தவர்கள். அதனால் அந்த சப்த கன்னிகைகளை வழிபடுவதன் மூலமாக சப்த கன்னிகைகளுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் சக்கரை பொங்கல் படையல் செய்து அதை அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும். நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? படையல் பண்ணிட்டு அதை நாமளே முழுங்கிறது, முழுங்கக்கூடாது. தானம் கொடுக்கணும். ஏதாவது ஒரு வயிற்றுக்கு நீங்கள் கெடுதல் பண்ணியிருப்பீங்களே, இதை போகிறதுனால அந்த கெடுதல் முறியும். அந்த முறிவை ஏற்படுத்துகின்ற அந்த தானத்தை கொடுப்பதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். அந்த நன்மை எங்கே வச்சு பண்ணணும்? சப்த கன்னிகை சந்நிதியில் வச்சு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உங்கள் ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். இது வந்து பொதுவான பலன்கள் மட்டுமே. அதாவது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமைந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சார், நீங்கள் ஒரு இக்கண்ணா வச்சு ஒரு கமா வச்சு தான் பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கோச்சார பலன் உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து சொல்ல தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எமது வாட்ஸ்அப் எண்களில் கீழே கொடுத்துருக்கோம், அதில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.